ஒரு அண்மை செய்தி என்னவென்று பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பத்து மாடி கட்டிடம் சென்னை தியாகராய நகரில் இடிக்கக்கூடிய பணியானது மும்முரம் காட்டப்பட்டிருக்கிறது. மூன்று மாடி கட்டிடத்தில் அனுமதி பெற்றுவிட்டு பத்து மாடி கட்டிய அந்த கட்டுமான பகுதிக்கு தற்பொழுது அதை இடிக்கக்கூடிய அந்த பணியானது மும்முரம் காட்டப்பட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி. இது பற்றிய கூடுதல் தகவல்களை அறிவோம். எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் இணைகிறார். ராமச்சந்திரன், தற்பொழுது அந்த பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்ன? அந்த பத்து மாடி கட்டிடத்தை இடிக்கக்கூடிய பணி துவங்கியாச்சா? அது பற்றி
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
கள தகவல்கள் என்ன?
வணக்கம் காயத்ரி. சென்னை தியாக தியாகராய நகரில் இருக்கக்கூடிய தரைத்தளம் மற்றும் மூன்று தளங்களுடன் வணிக கட்டிடத்துக்கு அனுமதி பெற்றுவிட்டு அனுமதியை மீறி பத்து தளங்கள் வரை ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம் கட்டியிருந்தது. அதுக்கு உடனடியாக அனுமதி பெற வேண்டும் என்ற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திடமும் அரசிடமும் மேல்முறையீடு செய்தது. அதை நிராகரித்தது. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது அனுமதி பெற வேண்டும் என்று தனியார் கட்டுமான நிறுவன தரப்பில் வழக்கும் தொடுத்தது. வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்டு எட்டு வாரங்களில் அந்த விதியை மீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களை இடிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த அடிப்படையில் இன்று காலை சிஎம்டி அதிகாரிகள் தரப்பில் தற்பொழுது கட்டிடத்தை இடிக்கக்கூடிய பணியானது துவங்கியுள்ளது. பாண்டி பசாரில் இருக்கக்கூடிய அந்த வணிக வளாகத்தை சுற்றி தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் அவர்களுக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக அறிவிப்பு வழங்கப்பட்டு தற்பொழுது கட்டிடத்தை இடிக்கக்கூடிய பணியானது துவங்கியுள்ளது. அநேகமாக ஒரு வாரத்தில் அந்த விதியை மீறி கட்டப்பட்ட அனைத்து கட்டிடங்களும் இடிக்கப்படும் என்றும் சிஎம்டிஏ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயத்ரி.
கள விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி ராமச்சந்திரன்.